ஐ, என் பேர பிள்ளை வந்தாச்சு. நர்சம்மா, பேரனா பேத்தியா?
பாருங்க அண்ணாச்சி, உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கா. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்திருக்கா. அண்ணாச்சி, உங்க பேத்தியால கையில வாங்குங்க.
நானா வாங்கணும்? என் கை முரட்டு கையா இருக்குமா? நீ பிள்ளைக்கு அப்பாட்ட குடுமா.
மாமா, நீங்க தான் என் குழந்தைய முதல்ல தூக்கணும். நீங்களே வாங்குங்க.
நானா வாங்கணும்? மாப்பிள்ள, என் மேல உங்களுக்கு இவ்வளவு பாசமா? என் பேத்திய முதல்ல தூக்குற பாக்கியத்தை எனக்கு கொடுத்துட்டீங்களே.
இந்தாங்க அண்ணாச்சி, பாப்பாவை பிடிங்க.
என் செல்லக்குட்டி எவ்வளவு அழகா இருக்கு.
ஏங்க பிள்ளை மேல கண்ணு வைக்காதீங்க.
கண்ணு வைக்கல மீனாட்சி, என் தங்க பிள்ளையோட தங்க பிள்ளை இவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆமாங்க, குழந்தை நல்லா அழகா இருக்கு.
பாப்பா, அப்பாவை பாரு.
ஏன்னா அதெல்லாம் பார்க்க தெரியாது. குழந்தை முகம் பார்க்கறதுக்கு மூணு மாசம் ஆகும்.
அப்படியா? அப்படின்னு என்னைய பார்த்தா அடையாளம் தெரியாதா?
தெரியும். நீங்க பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க முகத்தை பார்த்து பார்த்து பழகிருவா.
ஆ சரி சிஸ்டர், நான் பார்த்துக்கிடுதேன்.
ஏங்க எதுக்கு இப்படி அழுவுறீங்க?
மீனாட்சி, உனக்கு சொன்ன புரியாது மீனாட்சி, இது அழுகை இல்ல, இது ஆனந்த கண்ணீர்.
சிஸ்டர், நெட்டம்மா எப்படி இருக்கா?
அவங்க கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். நாங்க அவங்கள ரூமுக்கு மாத்திடுவோம். சரியா? பாப்பாவை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க.
நான் போய் நெட்டம்மாவை பார்க்கலாமா?
தாராளமா பார்க்கலாம். நீங்க போய் உட்காந்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு கேட்கும். சீக்கிரமா மயக்கத்துல இருந்து வந்துருவாங்க.
சரி சிஸ்டர், அப்படின்னா நான் போய் நெட்டம்மாவை பார்த்துக்கிடுதேன்.
ஆ ஆட்டோ ஆட்டோ நீங்க பாத்துக்கோங்க. ஒரு மணி நேரத்துல அவங்கள ரூமுக்கு மாத்திடுதேன். ஏம்மா நர்ஸு பிள்ளை, நீ நல்லா இருக்கணுமா. வழுக்கு மண்டை டாக்டர் இல்லாத நேரத்துல கூட இந்த ராத்திரி நேரத்துலயும் நான் கூப்பிட்ட உடனே நீ ஓடியே வந்த. நல்லா இருக்கணும் நீ. ஐயோ என்னம்மா சொல்லுதீங்க? இது என் கடமை. நான் நர்ஸு, எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வரத்தான் செய்வேன். இருந்தாலும் எங்களுக்கு இது பெரிய விஷயமா இருக்குமா. என் பிள்ளை நல்லபடியா குழந்தைய பெற்று எடுத்துட்டா, அதுக்கு நீ தான் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா, குழந்தைய பார்த்துக்கோங்கண்ணே. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். ஏங்க அதான் குழந்தைய கையில தூக்கிட்டீங்கல்ல, இன்னும் கண்ணீரை புழிஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே எதுக்கு? நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருங்க.
பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, தாத்தாவை பாருங்க.
காப்பி ஒன்று தான் ராணி ஒழுங்கா போடுதா. அதனால காப்பியை மட்டும் விட்டுறக்கூடாது. நேரத்துக்கு நேரம் எதை சாப்பிடுதமோ இல்லையோ, காப்பியை மட்டும் நல்லா குடிச்சிடணும். எப்பா நீங்க இங்கேயா இருக்கீங்க? உங்களை வீடு பூரா தேடிட்டு அலைஞ்சேன். என்னைய தேடிக்கிட்டு அலைஞ்சியா? எதுக்கு? நான் தினம் காலையில் இங்கே தானே இருப்பேன். ஆமாப்பா, மறந்து போய் தான் தேடிட்டேன். என்னப்பா காலையில் இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு வந்திருக்க? மணி ஆறு தான் ஆகுது. தூக்கமே வரலப்பா, அதை எந்திரிச்சு வந்துட்டேன். தூக்கம் வரலையா? எதுவும் பிரச்சனையா? இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா. சொல்லுப்பா, என்ன விஷயம்? இப்ப அந்த மொட்டை பிள்ளை இருக்கால ஒருத்தி, என்னை கட்டணும்னு அலைஞ்சாலே, அந்த பிள்ளை மறுபடியும் ஊருக்குள்ள வாராப்பா. ஊர் பொதுவான ஊர் தானே, அங்க யார் வந்தா நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்ப ஊரு பொதுவுதான்ப்பா, அவ ஊருக்குள்ள வந்தா பரவாயில்ல, என்கிட்ட வந்து பேச பேச வாராப்பா. என்ன சொல்லுதே? உன்கிட்ட வந்து பேச வாராளா? ஆமாப்பா, நான் போற இடத்துல எல்லாம் வந்து வந்து நிக்கா, ஏதாட்டும் ஒண்ணு சொல்லுதா, என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்காப்பா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி, நான் என்னன்னு பாக்கேன்.
எப்பா அதுக்கு பிறகு நந்தினியை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
என்ன விஷயம்ப்பா சொல்லு.
நந்தினியோட அப்பா இருக்கார்ல, அவரை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமாப்பா, அவன் சரியான திருடனாச்சே.
ஆமாப்பா, அவர் வந்து என்கிட்ட பேசினாரு.
அந்த திருட்டு பையன் வந்து உன்கிட்ட என்ன பேசுனான்?
நந்தினியை கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணத்தை நிறுத்துங்க, இல்லைன்னா எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் தாங்கன்னு கேட்காரு.
அவன் யாரு கல்யாணத்தை நிறுத்த சொல்றதுக்கு?
நாங்க எல்லாருமே திருட்டு குடும்பம் தான், நீ திருட்டு குடும்பத்துல தான் பொண்ணு எடுத்திருக்க, அதனால அதெல்லாம் வெளியே தெரியாம இருக்கணும்னா பத்து லட்ச ரூபா கொடுன்னு மிரட்டுதாரு.
அந்த முட்டா பையன் அப்படியா சொன்னான்?
ஆமாப்பா, எனக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவன் வாரான்ப்பா. வந்து என்கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடலான்னு பாக்கான்.
அந்த கிறுக்கு பையன் என்கிட்டயும் வந்தான். என்கிட்ட வந்து சொன்னான் இப்படிலாம் நடந்துச்சுன்னு. நான் எதுவும் கேட்கல, உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொல்லிட்டேன். உடனே உங்க அம்மாட்டையும் சொல்லிட்டான்.
ஐயோ, அம்மாட்ட சொல்லிட்டானா? ஐயோ கடவுளே, அம்மாட்ட சொல்லிட்டானா கதை முடிஞ்சுதே. அம்மா இனிமே நந்தினியை நம்பவே மாட்டாங்களே, அவளை பத்தி தப்பு தப்பால பேசுவாங்க. ஏற்கனவே இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே.
நீ கவலைப்படாதப்பா, உங்க அம்மா சமையல் பண்றதுல வேணா ஏட்டிக்கு போட்டு ஏதாவது ஒன்று செய்யலாம். ஆனா மருமக விஷயத்துலலாம் அப்படி கிடையாது. நந்தினி மேல அவ உயிரையே வச்சிருக்கா. நந்தினியை பத்தி அவங்க அப்பா தப்பு தப்பா சொன்ன உடனே அவனையே தூக்கி போட்டு மிதிக்க போயிட்டா.
என்னப்பா சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமாப்பா, ஏசி விரட்டி விட்டுட்டா.
நல்லதா போச்சுப்பா, நான் பயந்துகிட்டே வந்தேன்.
நீ கவலைப்படாதப்பா, நான் என்னன்னு பார்க்க என்ன அந்த மொட்டை பிள்ளையும் பார்க்கேன், நந்தினியோட அப்பாவையும் என்னன்னு கேட்டு வைக்கேன்.
ஆ சரிப்பா, அதான் உங்ககிட்ட சொல்லிருவோமேன்னு வந்தேன்.
சரி சரி, நீ கவலைப்படாம இரு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வரேன்.
எங்க போற? காப்பி குடிக்கியா?
காப்பில ஒன்றும் வேண்டாம்ப்பா, தூங்க போறேன்.
தூக்கமே வரல, அதனாலதான் எந்திரிச்சு வந்துட்டேன்னு சொன்னேன்.
இல்லப்பா, உங்ககிட்ட பேசுறதுக்காக அலாரம் வச்சு எந்திரிச்சு வந்தேன். நான் போய் தூங்க போறேன்.
சரி சரி, போய் தூங்கு போ.
ஏங்க என்ன சின்ன பிள்ளை மாதிரி பெட்ல ஏறி உட்காந்துருக்கீங்க? அங்கிட்டு போய் மாப்பிள்ளை பக்கத்துல உட்காரலாம்ல.
ஆ நான் இங்கே தான் உட்காருவேன், என் பேத்தியை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
டேடி நைனா, பேத்தி பிறந்த பிறகு பேத்தியை மட்டும்தான் பார்ப்பீங்களோ, என்னையெல்லாம் பார்க்க மாட்டீங்களோ?
ஏம்மா தங்க பிள்ளை, அப்படியெல்லாம் பேசாதம்மா. அப்பாவுக்கு இந்த உலகத்திலேயே முக்கியமானது நீ மட்டும்தான்.
டேடி நைனா சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், என்ன வருத்தப்படாதீங்க.
ஏங்க அந்த ஜூஸை பிள்ளைகிட்ட கொடுங்க.
ஆ குடுக்க மீனாட்சி, கொண்டா.
ஐ ஜூஸா, வயிறு பசிக்கே ஒன்றும் இல்லையேன்னு நினச்சேன். நல்ல வேளை ஜூஸு கொண்டு வந்துட்டாங்க.
நெட்ட தங்கம், ஜூஸ் குடிமா.
இப்போ பிள்ளைக்கு கொஞ்சம் ஜூஸு கொடுக்கட்டா?
என்னது பிள்ளைக்கு ஜூஸ் கொடுக்க போறியா? நல்லா குடிய கெடுத்த போ, பிள்ளைக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும்.
அப்போ ஜூஸ் எப்போ கொடுக்க?
ஏம்மா தாயே, அதெல்லாம் ஜூஸ் எப்போ கொடுக்கணுமோ நான் கொடுக்கேன் சரியா? நீ இப்போ முதல்ல ஜூஸை குடிச்சிட்டு டம்ளரை கீழே வை.
சித்தி சித்தப்பா வாங்க வாங்க.
ஐயோ மாமியா கிளவி வந்துட்டே, ஜூஸ் வேற குடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதாட்டும் ஒன்று சொல்லும். சரி சீக்கிரம் குடிச்சிட்டு அங்கிட்டு போடுவோம்.
சமந்தி ஐயா, சமந்தி அம்மா, வாங்க வாங்க.
பேத்தி பிறந்திருக்கான்னு ராமு ஃபோன் அடிச்சான், அதான் உடனே கிளம்பி ஓடி வந்துட்டோம்.
வாங்க சம்மந்தியம்மா, வந்து பேத்திய பாருங்க.
குழந்தை நல்ல குட்டியா இருக்குன்னு. ஏ கடவுளே, குழந்தை குட்டி எல்லாமே உங்களை மாதிரியா இருக்கும்.
ஆமா, பிள்ளை யாரு சாட பார்க்க யார மாதிரி இருக்கு?
அதானே, இவ்வளவு நேரம் அது பார்க்கவே இல்லையே.
அனகா குழந்தை உன்னை மாதிரி தான் இருக்கு பார்க்க. ஐயோ கடவுளே,
என்னைய மாதிரி எங்க இருக்கு? என்னைய மாதிரி இல்லையே.
எனக்கு என்னமோ பேத்தியா என் மவள மாதிரியே இருக்கான்னு தோணுது.
ஏங்க அதெல்லாம் இப்ப பார்த்தா சரியா தெரியாது, பாப்பா வளர வளரதான் தெரியும்.
குழந்தை அழகா காந்தி ஜெயந்தி என்னைக்கு பிறந்திருக்கா, அவரை மாதிரியே இருக்கணும். மாமோய் சட்டை போடாமையா? சட்டை போடாம இல்லம்மா, அவரை மாதிரியே நல்லவரா இருக்கணும்னு சொல்ல வந்தேன்.
சம்மந்தியம்மா, சம்மந்தி ஐயா உட்காருங்களே, ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? இல்ல அதான் பிள்ளைய பார்த்தாச்சுல, நாங்க கிளம்புதோம்.
என்ன வந்த உடனே கிளம்புதேங்க? பேசாம இருங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயந்தரமா போங்க.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயந்தரமா போகணுமா? இப்ப தான் காலையில ஆகுது.
பேத்தியால தூக்கி கொஞ்சம் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், பிறகு வீட்டுக்கு வரும்போது பார்த்துக்கிடலாம். நாங்க போயிட்டு வரோம்.
சித்தப்பா உட்காரவாது செய்யலாம்ல, கொஞ்ச நேரம் உட்காருங்களேன். என்னப்பா செய்ய, அதை உங்க சித்தி முடிவெடுத்துட்டல, இன்னும் உட்கார முடியாது, கிளம்புறோம். சித்தி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன்.
வீட்டில் நிறைய வேலை கிடக்குப்பா, அதான் பாப்பா வந்து பார்த்தாச்சுல, இனிமே பாப்பா வீட்டுக்கு தானே வரப்போறா, வந்த பிறகு நான் பார்த்துக்கிடுதே. சரியா, போயிட்டு வரோம், தப்பா நினச்சிக்கிடாதே.
சரி வாங்க, நான் வெளியே வந்து விடுறேன். சம்மந்திமா, சம்மந்தி ஐயா, நாங்க கிளம்புதோன்னே. மருமோளே கிளம்புறோமா? ஆ சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாரோம், ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு போன பிறகு நாங்கள் வந்து பார்க்கோம். சரியா, இப்போ போயிட்டு வரோம்.
ஆ சரி தே, போயிட்டு வாங்க. மாமா நான் போய் ஆட்டோ பிடிச்சி அனுப்பி விட்டுட்டு வரேன்.
மாப்பிள்ளை வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட வேண்டியதானே?
இல்லை மாமா, நான் நெட்டமா கூடயே இருக்கணும், நான் போக மாட்டேன். அவங்கள ஆட்டோ பிடிச்சி அனுப்பி விட்டுட்டு வாரேன்.
ஆட்டு மாப்பிள்ளை அனுப்பி விட்டுட்டு வாங்க.
ஐயோ நல்லா விடிஞ்சிட்டே, நேரம் போனதே தெரியாம நல்லா தூங்கிட்டேனே. மணி எட்டாயிட்டே, இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனே. ரூம்ல இருந்தா கரெக்டாக எந்திரிச்சிருப்பேன், இங்கே வந்து படுத்தோன்னே நேரம் தெரியாம தூங்கியிருக்கேன். ராத்திரி பூரா கொசு கடி, அதான் தூக்கமே வரல. என்ன ஃபோன் வந்திருக்கு? யார் பண்ணியிருக்கா? ராமு தம்பியில் ஃபோன் பண்ணியிருக்காரு. என்னவா இருக்கும்? அவர் எதுக்கு எனக்கு ஃபோன் போடுதாரு? ஹலோ ராமு தம்பி, ஃபோன் அடிச்சிருந்தீங்க? அப்படியா? ஐ எவ்வளோ சந்தோஷமான விஷயம். என்ன குழந்தை? பொம்பளை பிள்ளையா? ஐ ரொம்ப ஜாலியா இருக்கு. சரி தம்பி, நான் எல்லார்ட்டையும் சொல்லிடுதேன். ஆ சரி சரி, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்க்க வாரோம். ஆ சரி தம்பி, வச்சிருங்க. ஆஹா, நெட்டச்சிக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு, நானும் அவளுக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு தான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். நல்லதா போச்சு. சரி, இந்த மனுஷனை எழுப்பி சொல்லிட்டு நம்ம கிளம்புவோம். ஏங்க ஏங்க நேரம் ஆயிட்டு எந்திங்க, வேலைக்கு போகணும்ல. ஒரு தடவை எழுப்புனா எந்திக்காரான்னு பாரு. ஏங்க எந்திங்க.
என்னம்மா எதுக்கு இப்படி வேக வேகமா எழுப்புதே?
ஏங்க நெட்டச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, பொம்பளை பிள்ளை.
அப்படியா? ராமு பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. நல்லதா போச்சு, அவர் ஆசைப்பட்ட மாதிரியே பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு.
ஆமாங்க, பொம்பளை பிள்ளை பிறக்கணும் தான் நானும் ஆசைப்பட்டேன். அதே மாதிரியே பிறந்துட்டு பாத்தீங்களா?
சரி, விஷயத்த சொல்லிட்டேல்ல, நான் தூங்குதேன்.
தூங்க போறீங்களா? மணி எத்தனை தெரியுமா? மணி எட்டே காலு.
என்னது எட்டே காலா? ஐயோ, நான் மணி ஆறு தான் இருக்கும்னு நினைச்சிட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நானே அசந்து தூங்கிட்டேன், இப்பந்தான் முழிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி மாலா, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் வேலைக்கு போகணும், சீக்கிரம் கிளம்புது என்ன?
ஏங்க நானும் கிளம்புதேன், ஆஸ்பத்திரியில போய் நெட்டச்சியை பார்த்துட்டு வந்துருதேன்.
ஆட்டோ ஆட்டோ, நீ போய் பார்த்துட்டு வந்துரு, நான் முதல்ல கிளம்புதேன், எனக்கு நேரம் ஆயிட்டு, நிற்க கூட நேரம் இல்லை.
என்னத்துக்கு அவனுக்கு நிக்க கூட நேரம் இல்லையா?
அவசரமா பாத்ரூம் வருதான், அதான் ஓடுதாரு. பாருங்க ஆண்டி, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. என்னவா உங்க மகாராணி என்ன சொல்லுதா? பாத்தீங்களா ஆண்டி, என்ன கிண்டல் அடிக்காங்க.
அவ கிடக்கா சில்வண்டு, அவ சொல்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிடாத.
சரி ஆண்டி, ரொம்ப வயிறு பசிக்கு, எப்ப சாப்பாடு தராங்கன்னு கேளுங்க.
இருமா கேட்டு சொல்லுதே. மருமோளே,
எத்தை சாப்பாடு செய்யல, எனக்கு நேரம் இல்லத்தே, நான் வெளியே போறேன், எனக்கு முக்கியமான வேலை கிடக்கு.
முக்கியமான வேலையா? அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்கு?
அதானே நல்லா கேளுங்க ஆண்டி, வீட்டுக்கு வந்து விருந்தாளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறத விட அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்கு? ஹலோ மேடம், நீங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிடையாது, இந்த வீட்டு மருமக, சரியா? உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. அதுக்கு இப்ப என்ன செய்யணும்? எத்தை நான் அவட்ட பேசல, உங்ககிட்ட தான் பேசுதேன், சரியா?
சரி மருமோளே, எங்க போற, என்ன ஏதுன்னு சொல்லு.
நெட்டச்சிக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, ஆஸ்பத்திரியில இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐ, பொம்பளை பிள்ளைய பிறந்திருக்கு.
ஆமாத்தே, பொம்பளை பிள்ளை தான்.
சரி போய் பார்த்துட்டு வந்துரு, சாயந்தரமா நான் வாரேன்.
சரி தே, நான் போய் குளிச்சுட்டு கிளம்பிட்டு போயிட்டு வரேன்னு, நேரம் ஆயிட்டு. ஐயோ குழந்தைய பார்க்க போகணும், என்ன ட்ரெஸ் போட்டு போகன்னு தெரியலையே. சரி லட்சுமி அக்காட்ட ஃபோன் அடிச்சு கேட்டுட்டு போவோம். ஆண்டி வாங்க, வந்து சாப்பாடு செஞ்சு தாங்க.
ஏம்மா நானே செய்யணும்?
ஆமா, வேற யாரும் செய்வா, அவங்க தான் கிளம்பி போயிட்டாங்களே.
ஐயோ முட்டி வலிக்கே, தாங்க முடியலையே, நிக்க கூட முடியலையே.
ஆண்டி என்ன பண்றீங்க, வந்து சாப்பாடு செஞ்சு தாங்க, எனக்கு வயிறு பசி தாங்க முடியல.
ஏம்மா மருமோளே, காலையில இருந்து முட்டி வலி தாங்க முடியலம்மா. ஒரு காலில் மட்டும் முட்டி வலிச்சுக்கிட்டே இருக்கு, நிக்க கூட முடியல.
அதுக்கு நான் என்ன செய்ய?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு சமையல் நீயே பண்ணிக்கோம்மா.
என்னது, நான் சமையல் பண்ணணுமா?
ஆமாம்மா, மாலாவும் இல்லை, எனக்கும் கால் முட்டி வலி தாங்க முடியல, அதனால ஒன்றும் செய்ய முடியாதும்மா, நீ தான் செய்யணும். நீ இந்த வீட்டு மருமக தானே, போய் உனக்கு என்ன வேணுமோ நீயே சமையல் பண்ணி சாப்பிடு. தோசை மாவு வேணும்னா ஃப்ரிட்ஜில் இருக்கு, சரியா? சட்னி எது வேணாலும் அரைச்சிக்கோ.
இப்படிலாம் நீங்க சொல்லுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி.
என்னம்மா செய்ய, முட்டி வலியும் கை கால் வலியும் சொல்லிக்கிட்டா வரும்.
என்னால உங்க வீட்டுல சமைக்க முடியாது. நான் சாப்பாடு ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிடுறேன்.
சரிம்மா, ஆர்டர் போட்டு வாங்கிரு. அப்படியே அத்தைக்கு நாலு பூரியும் ஏழு இட்லியும் நாலு வடையும் ரெண்டு காப்பியும் சேர்த்து சொல்லிருமா.
ஏ கடவுளே, நான் வாங்கி தர்றேங்கிறதுக்காக இந்த கிழவி எவ்வளவு திங்குது.
எனக்கு முட்டி வலியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம சும்மா இருந்தோன்னா இவன் நம்மளை கொண்டு இன்னைக்கு பூரா அடுப்பங்கரையில் போட்டு ஊழியம் பண்ண விட்டுருவா. அதெல்லாம் செய்ய முடியாது. முட்டி வலிக்கு முட்டி வலிக்குன்னு இன்னைக்கு பூரா நடிச்சுக்கிட வேண்டியதான்.
ஐயோ கடவுளே, இன்னும் எவ்வளவு செலவாகும் தெரியலையே. இவங்க வேற முட்டி வலிக்குங்காங்க. இந்த போன மாலாக்கா எப்போ வருவாங்கன்னு தெரியல. நான் என்னதான் செய்ய? லட்சுமி அக்கா கிளம்பிட்டீங்களா? வாரீங்களா போவோம். வா மாலா, கிளம்பி வந்துட்டியா? ஆமாக்கா, நான் கிளம்பி வந்துட்டேன். அதான் சொன்னோம்ல, நீங்க இன்னும் கிளம்பலையா? ஒரு அஞ்சு நிமிஷம் பொருட்டி, குழம்பு அடுப்புல கிடக்கு, குழம்பு மட்டும் இறக்கி வச்சுட்டு போயிருவோம். ஆ சரிக்கா, இருக்கேன். உன் மாமியார் வரலையா? அவங்க தான் நெட்டச்சிக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு தவிச்சிட்டு கிடந்தாங்க. ஏக்கா அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் அவங்க சின்ன மருமகளை இடுப்புல வச்சு தூக்கி கொஞ்சறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. பிறகு எங்க வரப்போறாங்க? ஆமாட்டி, மீனா வந்திருக்கான்னு சொன்னேன்ல, மறந்தே போயிட்டேன். ஆமா வந்து இருக்கா. அவ ஒண்ணும் செய்ய மாட்டாளே, சும்மால கிடப்பா. வீட்டுல சாப்பாடு யார்ட்டி செய்தா? வேற யாரும் செய்யவா? ஊரு கிளச்சவன் பிள்ளையார் கோயில் பூசாரி, நான் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்கேன். அப்படியா, நீ தான் எல்லா வேலையும் செய்தியாக்கும். இப்ப மத்தியானத்துக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டியா? மத்தியான சாப்பாடா? காலையில சாப்பாடே செய்யாம ஓடி வந்துட்டோம்ல. நெட்டச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் போய் பார்க்க போறேன்ட்டு ஓடி வந்துட்டேன். நேற்று ராத்திரி வரைக்கும் நான் தான் அந்த வீட்டுல சாப்பாடு செஞ்சுட்டு கிடந்தேன். ராத்திரி தூங்கி முழிச்ச பிறகு எனக்கே ஞானமே வந்துச்சு. இனிமே அவளுக்கு நான் எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன். அவளுக்கு எது வேணுமோ அவளே செஞ்சு திங்கட்டும். அவ எங்க செய்வா? உங்க அத்தை செஞ்சு கொடுப்பாங்க, அவ உட்காந்து திம்பா. ஏக்கா எங்க அத்தையை பத்தி எனக்கு தானே தெரியும். அவங்க அப்படியெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டுருவாங்க. நல்ல மாமியாரு நல்ல மருமகளுங்க தான். சரி இரு, நான் போய் குழம்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன். ஆ சரிக்கா, சீக்கிரம் வாங்க, குழந்தைய பார்க்க போகணும், நேரம் ஆயிட்டு. எனக்கு ஆசையா இருக்கு. ஐயோ கடவுளே, குழந்தை பார்க்க யார மாதிரி இருக்கும்னு தெரியலையே. குழந்தை பார்க்க எப்படி இருக்கும்? அவளை மாதிரியே காராச்சேவுக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்குமா? இல்லைன்னா அவங்க மாமியார் மாதிரி பண்ணுல வெண்ணெயை தடவுன மாதிரி இருக்குமா? எப்படி இருந்தா என்ன, குழந்தை குழந்தை தானே, எப்படியும் குழந்தை பார்க்க அழகா தான் இருக்கும். போக மாட்டி. ஆ வாங்கக்கா போவோம்.
எத்தே, அதான் குழந்தை பிறந்துட்டு இல்ல, இன்னும் எதுக்கு இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்? வீட்டுக்கு போகுமா?
ஐயோ மாப்பிள்ள, குழந்தை பிறந்தோன்னு அப்படிலாம் வீட்டுக்கு போக முடியாது. மூணாவது நாள் தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
ஆமா ராமு, குழந்தை பிறந்தோடனே அனுப்ப மாட்டாங்க, மூணாவது நாள் தான் அனுப்புவாங்க. இது கூட உங்களுக்கு தெரியாதா?
அது வேற இருக்கா? மூணு நாளைக்கு அப்ப இங்கே தான் கிடக்கணுமா?
ஆமா மாப்பிள்ள, நீங்க எல்லாரும் இருங்க, நெட்டமாவை பாத்துக்கோங்க. நான் வீட்டுல போய் சாப்பாடு செஞ்சு கொண்டுட்டு வரேன்.
எத்தே, நீங்க வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அலைய வேண்டாம். நீங்க பேசாம இருங்க, நான் தான் இருக்கமுல்ல. நான் சாப்பாடு எல்லாருக்கும் கடையில வாங்கிட்டு வந்துருந்தேன்.
நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, எதனாலும் சாப்பிட்டுக்கிடலாம். ஆனா நெட்டமாக்கு அப்படிலாம் சாப்பாடு கொடுக்க கூடாது. அவளுக்கு சூடு சோறு நல்லா குழைவ பொங்கி நல்லா மருந்து குழம்பு வச்சு நல்லெண்ணெய் நிறைய போட்டு கொடுக்கணும். அப்ப இந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆத்தும். அதனால அவளுக்கு கடை சாப்பாடெல்லாம் கொடுக்க முடியாது. நான் போய் வீட்டில் போய் செஞ்சு கொண்டு வந்துருந்தேன்.
அப்படியாத்தே, இதெல்லாம் இருக்கா? நான் நெட்டமாக்கு பிரியாணி பிடிக்கும்ல, அதனால பிரியாணி புரோட்டாலாம் வாங்கி கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
ஐயோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது மாப்பிள்ள, அவ மருந்து குழம்பு தான் சாப்பிடணும். அப்பதான் குழந்தைக்கு நல்ல பால் இருக்கும், அவளுக்கும் உடம்புக்கு நல்லது, புண்ணெல்லாம் ஆறும். மீனாட்சி அக்கா. ஏம்மா லட்சுமி, மாலா, வாங்கம்மா, வாங்க வாங்க. தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்களா? ஆமாட்டி நல்லா இருக்காங்க, வந்து பாருங்க.
லட்சுமிக்கா மாலாக்கா ரெண்டு பேரும் வாங்க வாங்க.
ஆ இருக்கட்டும் தம்பி. ஏம்மா ரெண்டு பேரும் பிள்ளைய வந்து பாருங்க. ஏக்கா எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். இந்த பையில இருக்கு. சூடா சோறு பொங்கி சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு கொண்டு வந்திருக்கேன். நெடுவாளிக்கும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்க்கா, அவளுக்கும் கொடுத்துருங்க. லட்சுமி, அவளுக்கு மருந்து குழம்பு தானமா வச்சு கொடுக்கணும். குழந்தை பெத்தவளுக்கு மருந்து குழம்பு தான் கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதா? நான் மருந்து குழம்பு தான் வச்சு கொண்டு வந்திருக்கேன்க்கா. நிறைய வெள்ளைப்போட உரிச்சு போட்டு மருந்தெல்லாம் அரைச்சு போட்டு நல்லெண்ணெயை நிறைய ஊத்தி நல்லா அழகா குழம்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். நீங்க அவளுக்கு தாராளமா கொடுக்கலாம். அப்படியே லட்சுமி, மருந்து குழம்பு வச்சு கொண்டு வந்துட்டியா? நான் இப்பதான் வீட்டுக்கு போய் செய்யும்னு பார்த்தேன். ஏக்கா நீங்க ஆஸ்பத்திரியில கிடப்பீங்கன்னு எனக்கு தெரியும்ல, வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அலைஞ்சு முடியாது. அதனாலதான் நானே கொண்டு வந்துட்டேன். மூணு நாளைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் நானே சாப்பாடு கொண்டு வந்துருந்தேன். நீங்க கவலையே படாதீங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி. முதல்ல பிள்ளைய போய் பாருங்க.
லட்சுமிக்கா, மாலாக்கா, வாங்கக்கா.
ஏம்மா குழந்தை பார்க்கவும் மாமியார் மாதிரியே இருக்கே.
ஏக்கா என்ன சொல்லுதீங்க? என் மாமியா கிழவி மாதிரியா இருக்கு.
முக சாடையை பார்த்தா இப்போ அப்படித்தான் தெரியுது. வளர வளர முகம் மாறும்னு நினைக்கேன். ஆமாக்கா, அவங்க மாமியார் மூஞ்சி மாதிரியே வட்ட மூஞ்சா இருக்கு பாருங்க.
ஐயோ கடவுளே, பார்க்கறதுக்கு வேணா அவங்கள மாதிரி இருக்கட்டும், புத்தியிலையும் குணத்துலையும் அவங்கள மாதிரி இருக்க வேண்டாம். அது ஒரு பேய்.
குழந்தை நல்லா அழகா இருக்குட்டி. நீ நல்லா இருக்கல்ல?
ஆமாக்கா, நான் நல்லா இருக்கேன்.
பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, கண்ணுக்குட்டி, அத்தைய பாருங்க, அத்தைய பாருங்க. ஏக்கா பிள்ளை நல்லா தூங்கிட்டு இருக்கா, அவளை போய் அத்தைய பாரு அத்தைய பாருங்கீங்க, பிள்ளை பயந்துற போகுது. பிள்ளை முழிச்ச பிறகு சொல்லுங்க.
ஏக்கா நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்கக்கா, நான் போய் எல்லாருக்கும் காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஐயா காப்பியில எதுக்கு தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க உட்காருங்க.
ஏக்கா சும்மா கிடங்க, பிள்ளைய பார்க்க வந்திருக்கீங்க, ஒரு காப்பி கூட குடிக்கலன்னா எப்படி? நான் போய் வாங்கிட்டு வரேன் இருங்க.
சரி தம்பி, காப்பி வாங்கிட்டு வாங்க. மாப்பிள்ளை எல்லாருக்கும் காப்பி வாங்கணும்னா ஃபிளாஸ்க் இல்லையே, இப்போ என்ன செய்ய?
எத்த ஃப்ளாஸ்க் எப்படியும் தேவைப்படும்ல, ஒன்று கடையில் வாங்கிக்கிடுவோம். கடையில் ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கிட்டு காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி மாப்பிள்ளை, வாங்கிட்டு வாங்க. நெட்டச்சி, குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கே? அடி எக்கிருக்கச்சி, பிள்ளை பிறந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே பேர் வைப்பாங்க. பதினாறாவது நாள் தான் இலை கட்டி பேர் வைக்கணும். ஓ அப்படி ஒன்று இருக்கோ? அப்போ ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்களே. ஆமா, பதினாறாவது நாள் இலை கட்டி பேர் வைக்கணும். முப்பதாவது நாள் குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டு போகணும். பிறகு மொட்டை அடிக்கணும், காது குத்தணும், முத பிறந்த நாள் கொண்டாடணும். அது இதுன்னு எவ்வளவு வேலை கிடக்கு. ஏன் ரெண்டு பேரும் நின்னுகிட்டே இருக்கீங்க? கொஞ்ச நேரம் உட்காரலாம்ல. பிள்ளை தூங்கிட்டு தானே கிடக்கா, அவ முழிக்கிற வரைக்கும் உட்காருங்க, அதுக்கு பிறகு எடுத்து கொஞ்சுங்க. ஏக்கா குழந்தை நல்லா பஞ்சு மிட்டாய் மாதிரி அழகா இருக்குக்கா, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அது கிடக்கட்டும், ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு தான் உட்கார சொன்னேன். சரிக்கா, நீங்க இவ்வளவு தூரம் ஆசைப்படுதீங்க, உட்காந்துட்டா போச்சு.